Usha Easy Maths you YouTube channel. நம்ம ஃபிஃப்த்து சாப்டர் வரைக்கும், அதாவது ஃபோர்த்து சாப்டர் பார்க்கல. நம்ம ஒன் டூ த்ரீ ஃபைவ் அஞ்சு நாலு சாப்டரும் நம்ம முக்கியமான சம்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ அதே மாதிரி சிக்ஸ்த்து எக்ஸசைஸ், அதாவது சிக்ஸ்த்து சாப்டரு ட்ரிக்னாமெட்ரி முக்கோணவியல், அதில் முக்கியமான சம்ஸ் பாருங்கள். இது எக்ஸாம்பிள் சம்ஸ் இது எல்லாமே ஓகேவா? இது எக்ஸசைஸில் சிக்ஸ் பாயிண்ட் ஒனில் இந்தந்த சம் போட்டு பார்க்கணும், சிக்ஸ் பாயிண்ட் டூவில் இதெல்லாம், சிக்ஸ் பாயிண்ட் த்ரீயில் இந்த சம்ஸ் எல்லாம் பார்க்கணும், சிக்ஸ் பாயிண்ட் ஃபோரில் இதெல்லாமே பார்க்கணும். ஓகேவா? இது எல்லாமே நம்ம நல்லா போட்டு பார்த்து தரோ பண்ணிக்கிட்டா, அதாவது எக்ஸாம்பிள் சம்மெல்லாம் எடுத்துக்கிட்டால் டூ மார்க் ஃபைவ் மார்க், இதுலேயும் அதே மாதிரி தான் டூ மார்க் ஃபைவ் மார்க் எல்லாம் கலந்து தான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ரிப்பீட்டடாக எந்தெந்த கொஷின் நிறைய ரிப்பீட்டடாக வந்திருக்கோ அதை மட்டும்தான் கொடுத்துருக்கேன். இதில் இல்லாத சம் நீங்கள் பார்க்கவே வேண்டாம். நல்லா தெரியும்னா மட்டும் நல்லா படிக்கக்கூடியவங்க, நல்லா பண்ணக்கூடியவங்க மட்டும் பார்த்தா போதும். மற்றவங்க எல்லாருமே இதில் இருக்கிறதே நான் நிறைய மோஸ்ட்லி இம்பார்ட்டன்ட் எல்லாமே ஓரளவுக்கு இம்பார்ட்டன்னாக கூட நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? இதையெல்லாம் நீங்கள் தரோ பண்ணாலே நீங்கள் நிச்சயமாக நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணலாம் ட்ரிக்னாமெட்ரியில். ஓகேவா? இந்த ட்ரிக்னாமெட்ரியில் முக்கியமான ஃபார்முலாஸு இந்த சிக்ஸ் பாயிண்ட் ஒன் எக்ஸசைஸு இது இது எல்லாமே சிக்ஸ் பாயிண்ட் ஒன் எக்ஸசைஸு கீழே வரக்கூடிய எக்ஸாம்பிள் சம்ஸ். இது எல்லாமே வேணும்னாலே அதில் என்ன ஐடென்டிட்டிஸ் இருக்குது, ஃபார்முலாஸ் இருக்குதுன்னு தெரியணும். நான் போன ஒரு வீடியோவில் நான் போட்டிருக்கேன் என்ன கான்செப்ட் நீ தெரிஞ்சு வச்சுருக்கணும். அது தெரிஞ்சதுனாலே இத்தனை சம்மும் நம்ம போட்டுடலாம். ஓகேவா? இந்த இதெல்லாமே அதனுடைய கான்செப்டை வச்சே தான். பட் ஃபிகர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த six point two three four இது இதிலிருந்து இது எல்லாமே ஃபிகர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ப்ராப்ளம். ஃபிகர் போடணும், அதுக்கே ஒரு மார்க் இருக்குது. அது போக இந்த சம் எல்லாமே நல்லா பளிச்சுன்னு போட்டு பார்த்துட்டோம்னா கட்டாயமாக ட்ரிக்னாமெட்ரி உங்களுக்கு ஈஸியாக புரியும். நல்லா பண்ணக்கூடிய சம்ஸு. இதில் எந்த சம்மாவது உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் நீங்கள் வீடியோவில் நான் அடுத்தது போட்டுக்கிட்டே வருவேன், நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இந்த சம்ஸ் எல்லாமே நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு நல்லா போடுறேன் நான் வீடியோவில், நீங்கள் அதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? இதை நல்லா பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் எந்த சம்மும் மிஸ் ஆகாமல் கட்டாயமாக நல்லா பார்த்துக்கோங்க. Okay, thank you.